அதே மாதிரி ரிஷபராசியில் பிறந்தவங்க கடல் தாண்டி போகணுன்ற எண்ணம் இருந்தால் இந்த நேரம் நல்லா இருக்கும். கார்த்திகை மாதம் 10 தேதிக்கு மேற்கொண்டு கடல் தாண்டி போகக்கூடிய அமைப்பு, வெளிநாடு போகணுன்ற எண்ணம் இருந்தால் இந்த நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு உண்மையிலேயே பிரமாதமான ஒரு நேரமாக இருக்கும் கார்த்திகை மாதம். இல்லை வெளிநாட்டில் இருக்கிறவங்க சொந்தமாக ஒரு மண்ணு மனை உருவாகிறதுக்கு, அந்த நாட்டில் உருவாகிறதுக்கு இந்த நேரம் நல்லா இருக்கும். கார்த்திகை மாதம் 10 தேதிக்கு மேற்கொண்டு கார்த்திகை மாதம் கிட்டத்தட்ட 29 தேதி வரை ஒரு மண் மனை வெளிநாட்டில் இருக்கிற நண்பர்கள் உருவாக்கலாம், அல்லது உள்நாட்டில் இருக்கிற நண்பர்களும் உருவாக்கலாம். அதுக்கான வாய்ப்புகள் இருக்க தான் செய்யுது. சார் இதெல்லாம் ஒரு புறம் போகட்டும், என்னுடைய தொழில் என்னுடைய வாழ்வாதாரம் கொஞ்சம் முன்ன பண்ண இருக்குது, அதுக்கு வழி சொல்லுங்கள் சார் அப்படின்னா, தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் நமக்கு சனி பகவான். நிறைய பேருக்கு தெரியும், ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு ரிஷப ராசியாதிபதி சுக்கிரன் கொடுக்காத ஒரு யோகத்தை சனி பகவான் தான் கொடுப்பார்.